பயங்கரமாக சண்டையானது நடைபெறுகிறது. அப்படி சண்டையானது நடைபெறுகின்ற சமயத்திலே பகவானாக விளங்கக்கூடிய கண்ணையும் பெருமான் சொல்லுகிறார், இப்படியே நீங்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் போர் எப்பொழுது முடிவது? அதனால உயிர்நிலையை சொல்லி சண்டையிடுங்கள் என்று பகவான் கண்ணையம் பெருமான் சொல்லுகிறார். அப்பொழுது துரியோதன் பீமனை பார்த்து கேட்கிறான், பீமா, உன்னுடைய உயிர்நிலை எங்கே இருக்கிறது? அண்ணா, என்னுடைய உயிர்நிலையானது புருவ மத்தியிலே இருக்கிறது. உங்களுடைய உயிர்நிலை எங்கே அண்ணா இருக்கிறது? வேண்டாம் பீமா, உனக்கு மட்டும் புருவ மத்தியில் இருக்கிறது என்றால் எனக்கு உயிர்நிலை என்ன, வேற எங்காவது இருக்கும்? எனக்கும் உயிர்நிலை புருவ மத்தியில் தான் இருக்கிறது என்று துரியோதனன் பொய் சொல்லுகிறான். பீமனுக்கும் துரியோதனுக்கும் இடையேயான வயது வித்தியாசம் எவ்வளவுன்னா ஒரே 18 மணி நேரம் தான். பீமனை விட துரியோதன் 18 மணி நேரம் மட்டுமே பெரியவன். ஆனாலும் வார்த்தைக்கு வார்த்தை பீமனானவன் துரியோதனை அண்ணா அண்ணா என்று அழைக்கிறான். இரண்டு பேரும் இப்படி சண்டையிடுகின்ற பொழுது துரியோதன் ஓடி சென்று பீமனுடைய சிரசை தாக்குகிறான். பீமனுடைய சிரசை தாக்குகின்ற பொழுது பீமனானவன் சோர்ந்து விழுகின்றான். சோர்ந்து விழுகின்ற பொழுது அர்ஜுன பெருமான் பகவான் கண்ணனிடத்திலே கேட்கின்றார், நாராயணா கோவிந்தா, இரண்டு பேரும் உயிரிலே சொல்லித்தானே சண்டையிடுகின்றார்கள். ஆனால் எங்க அண்ணா சென்று அடிக்கின்ற பொழுது துரியோதன் சோரவில்லை, துரியோதன் வந்து அடிக்கின்ற பொழுது எங்க அண்ணா சோறுகிறாரே, அதற்கு என்ன காரணம், என்ன காரணம் கோபாலா என்று கேட்கிற பொழுது பகவான் சொல்லுகிறார், அர்ஜுனா, இந்த இடத்துல கூட துரியோதனன் பொய் சொல்லிட்டான். பாஞ்சாலி என்ன சபதம் எடுத்தாள்? துரியோதனே துச்சாத இடத்துல சொன்னான், இழுக்க இழுக்க உடம்புல இருந்து சேலை வந்து கொண்டே இருக்குதா, அவளை இழுத்துட்டு வந்து என் தொடர்பால உட்கார வைடா என்று வலது தொடையை தட்டி காட்டினான். அப்படி வலது தொடையை தட்டி காட்டுகிற பொழுது திரௌபதி அதுவரையில் பொறுமையா இருந்தவள் அதற்கு பிறகு எழுந்து பேசினார். என்ற பொழுது அருந்ததிக்கும் எய்தாத கற்புடையார் இடியேறு உண்டே வந்தனை பனி போல நடுநடுங்கி மாயவனையும் மறவாளாகி புன்தொழிலோன் யான் இருக்க காட்டிய தன் தொடை வழியே புல்வாய் குத்தே சென்றிடுக ஆறுயிர் என்று எவரும் பெருவரே சபித்தால் தெய்வமன்னோ.
அடே துரியோதனா, நான் உனக்கு என்ன முறை அண்ணி, அண்ணி என்பவள் இன்னொரு தாய், ஆனா அதை பற்றி நினைக்காமல் என்னை தொடை மீது அமரவி என்று சொன்னாய் அல்லவா? எந்த தொடையை தட்டி காண்பித்தாயோ அந்த தொடை வழியே புல்வாய் குத்தே சென்றிடுக ஆறுயிர் என்று எவரும் வெறுவுரே சபித்தால் நாயும் நரியும் பேயும் கழுகும் உன்னுடைய உடம்பையும் உன்னுடைய தொடையையும் குத்தே வலது தொடை வழியே உன் உயிர் பிரியட்டும் என்று பாஞ்சாலி சாபம் கொடுத்தாள். அதே போல இந்த துரியோதனுக்கு அறிவுரை சொல்லுவதற்காக ஒரு மாமுனிவர் வருகிறார். அந்த மாமுனிவர் சொல்றார், துரியோதனா, நீ சொன்ன மாதிரி 12 ஆண்டு வனவாசத்தையும் ஓராண்டு அஞ்ஞாத வாசத்தையும் பாண்டவர்கள் வாழ்ந்து முடித்து விட்டார்கள். 13 ஆண்டுகள் கழித்து வந்தால் தாயாதி பாகத்தை தருவேன் என்று இதே சபையில் தானே சொன்னாய். அந்த வார்த்தை தவறக்கூடாதே, நீ அவர்களுடைய பாகத்தை கொடுத்து விடு என்ற பொழுது இவன் அந்த முனிவரை பார்த்து தொடரை தட்டி சிரிக்கிறான். முனிவரே, பகவான் சொல்லியே நான் கேட்கல, நீ சொன்னா கேட்பனா? முனிவரே, ஓ இந்த சபையை விட்டு முதல்ல வெளியே போ என்று அந்த முனிவரை பார்த்து அவமதித்து பேசினான். அப்பொழுது அந்த முனிவரும் சாபம் கொடுத்தார், எந்த தொடையை தட்டி காண்பித்து சிரித்தாயோ அந்த தொடை வழியே உயிர் பிரியட்டும் என்று. அந்த வகையிலே அவனுடைய உயிர்நிலையானது திரௌபதியினுடைய சாபத்தினாலும் முனிவருடைய சாபத்தினாலும் அவனுடைய உயிர்நிலை தொடையிலே இருக்கிறது. அந்த தொடையை தட்டி அடித்தால்தான் அவன் கீழே விழுவான் என்று பகவான் அர்ஜுனனிடத்தில் சொன்ன உடனே அர்ஜுனனானவன் பீமனுடைய முகத்துக்கு நேரா தொடையை தட்டி காண்பித்து குறியை உணர்த்துகின்றான். அண்ணா சபாஷ் அண்ணா சபாஷ் அண்ணா என்ற தொடையை தட்டி காண்பிக்கின்ற பொழுது அப்பொழுது அர்ஜுனன் தொடையை தட்டி காண்பித்த உடனே குறிப்பறிவதிலே வல்லவனாக விளங்கக்கூடிய பீமசேனன் ஞான பண்டிதன் வாயு குமாரனும் நாரணன் பணியானிலையான் மொழி போனவன் குறிதான் உணராயதிர் மோதினான் கதை பூபதி ஊருவி மான கஞ்சுகம் ஆறடி ஏழடி மாறி நெஞ்சிடவே பிழை போதலின் மேல் விழுந்தன வானவர் தூரியம் மேல் விழுந்தது பூமழை சாலவே. இரண்டு பேரும் சண்டையிடுகின்ற பொழுது பீமனுக்கு 10,000 யானை பலம், துரியோதனுக்கு 10,000 யானை பலம். கிடுகிடு கிடுகிடு கிடுகிடென்று இரண்டு பேரும் கதையோடு மோதி, தோளோடு தோள் மோதி, காலோடு கால் மோதி, வயிறோடு வயிறு மோதி, மார்போடு மார்பு மோதி, இரண்டு பேரும் மோதுகின்ற பொழுது 6 அடி 7 அடி துரியோதனன் ஆகாயத்தில் எழுந்து பீமனுடைய சிரசை பிளக்கலாம் என்று கெந்து வாய்கிற பொழுது அர்ஜுனனான பீமனுடைய முகத்துக்கு நேராக அவனுடைய வலது தொடையை தட்டி காண்பித்து குறிப்பறிவித்தான். குறிப்பறிந்தே வல்லவனாக விளங்கக்கூடிய பீமசேனே 6 அடி 7 அடி எந்து பாய்ந்த துரியோதனுடைய தொடையை முறித்து கீழே தள்ளினார். அப்படி தொடையை முறித்து கீழே தள்ளியுடனே பகவானாக விளங்கக்கூடிய கண்ண எம்பெருமான் அவருடைய திருக்கரத்தாலே திரௌபதிக்கு அவருடைய தொடை ரத்தத்தையும் துச்சாதனுடைய மார்பு ரத்தத்தையும் எடுத்து எண்ணெயாக பூசி கூந்தலை அள்ளி முடித்து 13 ஆண்டுகளாக தலைவிரி கூந்தலோடு இருந்த திரௌபதியுடைய கூந்தலை அள்ளி முடித்து மலர்களை சூட்டினார். ஸ்ரீமதே ராதாரமண.